அவங்க இருக்கிற இடத்துல நீ இருக்கிற. இப்படி கேட்டவங்க சொல்ல போறாங்க, அவங்களால முடியாதது. ஓ, thank you Holy Spirit. பரிசுத்த ஆவியானவர் பலமாய் கிரியை செய்கிறார். அநேக யெகூக்களை எழுப்பி விட்டார். இனி யேசபேலுக்கு உன் கூடாரத்தில் அதிகாரம் இல்லை. சாத்தான் கொண்டு வருவோம். சாத்தான் சொல்லுவான், போய் நம்பாத. அவன் எலியாவாலேயே முடியல, எலியாவாலேயே முடியல. எஸ், எலியாவால முடியாதது இந்த யெகூவால முடியும். ஆ! Glory! ரா ரா லா பா கா மா. சத்துரு சொல்லுவான், ஏ யேசபேல்ட்ட விளையாடாத, எலியாவே சூரச்செடிக்கு கீழே சுருண்டு படுக்க வச்சுட்டா. வைக்கலாம். நான் எலியாவின் பலத்துல நிக்கல. எலியா மேல ஒரு ஆவி இருந்துச்சு, அது ரெட்டிப்பாய், அது பல மடங்கா. எத்தனை பேர் நம்புறீங்க? நான் ஜெயிக்கதான் போறேன் இயேசுவின் நாமத்தில.